இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் பார்க்கலாம். நான் ஆல்ரெடி நேர் கட்டிங் எப்படி இப்போ ப்ளவுஸில் வச்சு அளவு எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இந்த கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் வந்து எப்படி நம்ம ப்ளவுஸை போட்டு அளவு எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து வீடியோவில் வந்து பார்ப்போம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம எப்போ மாதிரி த கிளாத்தை வந்து பிரிச்சுக்கிறோங்க. இப்போ இதை வந்து நாலாக மடிச்சுக்கிறோங்க. இப்போ ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியாது. இப்போ நமக்கு வந்து ஆரம்பத்தில் வந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு நம்மளோட கட்டிங் வந்து ஈஸியாக புரியும். இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்கு புரிகிற மாதிரி இந்த நான் அந்த கட்டிங் வந்து போடுறேன். இப்போ இந்த கிராஸ் இல்லாமல் கரெக்டாக கரைச்சிக்கிறோங்க. அளவு வந்து பார்த்துட்டு ஏற்ற இறக்கம் இல்லாமல் கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு இருந்தால் கூட உங்களுக்கு தைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி கிராஸ் இல்லாமல் எடுத்துருங்க. நீங்கள் கை எவ்வளோ மடக்கி தைப்பீங்களோ அந்த அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கை வந்து எடுத்துக்கிறோங்க எம்மிங் போடுறதுக்கு. இது நார்மல் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சேவது வேணும். இப்போ ஒரு அரை இன்ச்சு வந்து உள்ளே தைக்கிறதுக்கு, மீதி வந்து எம்மிங் போடுறதுக்கு. இப்போ இந்த அளவு வந்து சேர்க்காதீங்க. இப்போ இனி வந்து நம்ம ப்ளவுஸை போட்டு காமிக்கிறேன். நான் இப்போ வந்து முன்னாடி வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் போட்டிருக்கேன். எப்படி டேப்பில் அளவு எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து வீடியோ போட்டிருக்கேன். நேர் கட்டிங் வந்து நான் ப்ளவுஸை போட்டு அளவு எடுக்கிறதும் போட்டிருக்கேன். இப்போ வந்து இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. நான் கையை வந்து கரெக்டாக பெரட்டி தான் போட்டு காமிப்பேன். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் வந்து கட் பண்ணுறதுக்கு. கரெக்டாக இதே மாதிரி அளவு பார்த்துக்கிறோங்க. இதுதான் ப்ளவுஸோட அளவு. நீங்கள் இந்த மார்க் பண்ணுற அளவுக்கு இந்த பக்கத்தில் தான் ப்ளவுஸோட அளவு எடுக்கணும். கரெக்டாக எல்லாம் பெரட்டிக்கிறங்க. இப்போ லைட்டாக வந்து கை ஜாயின் போடுற மாதிரி தான் வரும். இதுக்கு வந்து ஆம்கோல் அளவு கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் கையை வந்து பிரித்து இந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. இது வந்து நம்ம எம்மிங் போடுற அளவு. இப்போ நீங்கள் எடுக்கிற அளவு வந்து எக்ஸ்ட்ரா உள்ளது வந்து கரெக்டாக ஷோல்டரையும் வந்து இந்த பக்கம் திருப்பிக்கிறங்க. அளவு வந்து கையலோட சேர்த்து இந்த பக்கம் வந்து மார்க் பண்ணிக்கிறங்க. உங்களுக்கு அளவு கரெக்டாக தெரியும். அவங்க வந்து ஒரு அரை இன்ச்சு இப்போ வந்து கை ஏற்ற வந்து இறக்கம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு கால் இன்ச்சு வந்து சேர்த்து மார்க் பண்ணிக்கிறலாம். இல்லை இதை விட குட்டையாக வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா இதை வந்து குறைச்சி தான் நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். கரெக்டாக இழுத்து பார்த்துட்டு இதையும் வந்து மார்க் பண்ணிக்கிறங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா உள்ளது. கீழே உள்ளது வந்து ஃபுல் வாயில் நல்லா இழுத்து கொடுக்கும். நம்ம போட்டிருக்கிறது வந்து இந்த ப்ளவுஸ் வந்து இழுத்து கொடுக்காது. அதனால இதை கரெக்டாக பார்த்துக்கிறங்க. பார்த்துக்கிட்டு கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறங்க. எங்கே வந்து ஆம்கோல் அளவு இருக்குது அப்படிங்கிறது வந்து கரெக்டாக பார்த்து மார்க் பண்ணிக்கிறங்க. எக்ஸ்ட்ரா உள்ளதுக்கு வந்து நம்ம இந்த கொஞ்சோண்டுக்கு மாத்திரம் இவ்வளவு தான் வரும். இதுக்கு வந்து ஜாயிண்ட்டு. அதுக்கு வந்து நான் ஜாயிண்ட் போட்டுறது வெட்டி காமிக்கிறேன் உங்களுக்கு. கரெக்டாக ஆம் ஆம்கோல் அளவு வந்து இந்த கரெக்டாக வந்து இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ இதை வந்து எடுத்துருங்க. அந்த கையை வந்து இப்போ நம்ம எங்கே மார்க் பண்ணியிருக்கோமோ அது வந்து கரெக்டாக நேராக வந்து அதுக்கு ஒரு கோடு போட்டுக்கிறோங்க.
இப்போ கரெக்டாக தையலோடு சேர்த்து நம்ம மார்க் பண்ணியிருக்க அந்த இதை வந்து அளவு கரெக்டாக அதை பார்த்துக்கிட்டு அவ்வளோதான் உங்களுக்கு கை அளவு. இப்போ அவங்க ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு எந்த மாற்றமுமே வராது. கரெக்டாக இதே மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்ன மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அளவு ப்ளவுஸில் வந்து மாற்றம் வராது. இப்போ இந்த பக்கம் இதிலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு ஒரு ரெண்டு ரெண்டே கால் இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்படியே கரெக்டாக கொண்டு வந்து அப்படியே வளைச்சி வந்து மார்க் பண்ணிடுங்க. இதில் கொண்டு வந்து கரெக்டாக நம்ம அந்த ஆம்கோல் எங்கே வளைவு போட்டிருக்கோமோ கை குடையிறதுக்கு அவ்வளோதான் ப்ளவுஸோட கை வெட்டுறது, இவ்வளவுதான் வேலையே. இப்போ இதுக்கு இந்த அளவுக்கு வந்து ஆம்கோல் வருது அப்படின்னு சொன்னால் இவ்வளவுதான் அந்த கையோட அளவு. இந்த இதுக்கு மாத்திரம் ஜாயின் இந்த பக்கத்தில் இருக்கிறதுக்கு வந்து நமக்கு வந்து மூணு தையல் வந்துடும். இதுக்கு மாத்திரம்தான் ஒரு இந்த பக்கம் நாலு இதுக்கு நான் ரெண்டு கைக்கும் வந்து நாலு பீஸ் போடுற மாதிரி வரும். அந்த அளவு நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். ஆல்ரெடி நான் இந்த ப்ளவுஸ்க்கு இந்த இந்த மாதிரி ஆம்கோல் ஜாயிண்ட் வந்து வெட்டி காமிச்சிருக்கேன். லைனிங்கில் வந்து அகலம் கம்மியாக வரும், இந்த பீஸில் வந்து அகலம் வந்து கை அளவு வந்து ஜாஸ்தி வரும். அதனால கம்மியாக தான் ஜாயிண்ட் வரும். அதை வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ கையை கட் பண்ணிடுவோம். மேலே கட் பண்ணி கொண்டு போவேன்னா கரெக்டாக வந்துடும் கை குடையிறது உங்களுக்கு பார்க்குறதுக்கு. இப்போ இந்த அளவுக்கு தான் கை குடையிறது வரும். உங்களுக்கு கரெக்டாக அந்த அளவு வந்து வெளியில் தள்ளிடும் நம்ம கை குடைஞ்சோம்னா. இப்போ இதை வந்து அளவு போட்டு நீங்கள் பார்த்துக்கிறங்க. ரொம்ப மேலே வந்து கை குடைய வேண்டாம். குடஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து துணி வந்து தூக்குன மாதிரி வரும். ஒரு ரெண்டு இன்ச்சு கேப்லேருந்து கரெக்டாக கை குடஞ்சி கொண்டு வாங்க. இப்போ இவ்வளவு தான். இப்போ இந்த அளவுக்கு வந்து நீங்கள் மடக்கி அடிச்சிட்டிங்கன்னு சொன்னால் உங்கள் ப்ளவுஸோட அளவு வந்து கரெக்டாக வந்துடும். அவங்க கொடுத்துருக்க ப்ளவுஸ் அளவு வந்து தைச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து முதுகு பகுதி வெட்டிடலாம். இப்போ கைக்கு வந்து நாலாக மடித்து போட்டுக்கிட்டோம். இந்த மாதிரி குறுக்க போட்டுறக்கூடாது. நேர் வந்து நூல் வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. இந்த மாதிரி நேர் நூல் வரணும். கைக்கும் அதே மாதிரி கட் பண்ணிக்கிறோங்க. இந்த மாதிரி கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுக்கிறோங்க. ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட்டில் போட்டுக்கிறோங்க. மடிப்பு வந்து நம்ம நம்ம பக்கம் இருக்கணும். இப்போ இது நார்மல் ப்ளவுஸுங்கிறதுனால இடுப்பு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு போடுவீங்க, அந்த ப்ளவுஸோட அளவுல அளவு ப்ளவுஸில் வந்து எவ்வளோ பட்டையாக இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து மார்க் பண்ணிடுங்க எக்ஸ்ட்ரா உள்ளதை. இப்போ ப்ளவுஸை ரெண்டாக மடிச்சுக்கிறோங்க. இது ரொம்ப ஈஸியான மெத்தட். இந்த மாதிரி உங்களுக்கு நான் காமிக்கிறது. முன்பாகத்தை ரெண்டையும் இந்த பக்கம் போட்டு முதுகு பகுதியை மாத்திரம் கரெக்டாக தையலோடு சேர்த்து மடிச்சுக்கிறோங்க. கரெக்டாக இங்கேருந்து அளவு எடுத்துக்கிறோங்க. இழுத்து மொத்த அளவு வந்து ப்ளவுஸோட அளவு இதுதான் வந்து நமக்கு வந்து இடுப்பு பிடிக்கிறதுக்கான அளவு. இது வந்து ப்ளவுஸோட மொத்த அளவு, அதாவது லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. நம்ம இந்த இடுப்பில் வந்து நம்ம தையலுக்கு வந்து ஒரு அரை அரை இன்ச்சு பிடிப்போம். அந்த அரை இன்ச்சு இதில் வந்து சேர்த்துக்கிறோங்க. அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு.
இப்போ கரெக்டாக ஷோல்டர் பிரிச்சுக்கிறோங்க. நான் ஆல்ரெடி கட் பண்ணுறது எப்படிங்கிறது போட்டிருக்கேன், பார்க்காதவங்களுக்கு வந்து இது ரொம்ப ஈஸியாக இருக்கும், இதையும் பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. நம்ம ஷோல்டர் வந்து தையல் போட்டிருக்கிறத பார்த்துக்கிறோங்க. இடுப்பு பகுதி பிடிச்சிருக்கிறத கரெக்டாக இழுத்துக்கிறோங்க. இப்போ இந்த நம்ம தையல் மார்க் பண்ணதுக்கு மேலே கரெக்டாக வச்சுக்கிறோங்க. அளவு வந்து அளவு பார்த்துக்கிட்டு ஷோல்டருக்கு கரெக்டாக தையலுக்கு மேலே, அதாவது தையலோடு சேர்த்து மார்க் பண்ணிடுங்க. இப்போ அரை இன்ச்சு வந்து அந்த தையல் இதிலே போயிடும். இதான் இப்போ ப்ளவுஸோட மொத்த அளவு. இந்த அளவு வந்து நீங்கள் ப்ளவுஸில் வந்து சேர்க்கவே கூடாது எப்போவுமே. அதே மாதிரி ப்ளவுஸை வந்து ரெண்டு பகுதியாக மடிச்சுக்கிறோங்க. கரெக்டாக அளவு பார்த்துட்டு இடுப்பு பகுதி ரெண்டையும் நம்ம டாட் பிடிச்சதை பார்த்தீங்கன்னா அளவு வந்து இடுப்பு பகுதி கரெக்டாக வரும். இப்போ இந்த அளவு நம்ம மடிப்புக்கு போட்டிருக்க அளவுல வந்து கழுத்து, இது வந்து கழுத்து பின்னாடி உள்ள கழுத்து அளவு இங்கே வந்து மார்க் பண்ணிடுங்க. நான் ப்ளவுஸில் வந்து எல்லா ப்ளவுஸ்க்குமே வந்து ரெண்டரை இன்ச்சு தான் கழுத்து வைப்பேன். இதுக்கு வந்து ரெண்டரை இன்ச்சு வச்சுருங்க. இது வந்து மூன்றரை இன்ச்சு ஷோல்டரு. தைச்சதுக்கப்புறம் கால் கால் இன்ச்சு போனதுக்கப்புறம் எனக்கு வந்து மூணு இன்ச்சு கிடைக்கும். அதை கணக்கு பண்ணி நான் மூன்றரை வச்சுருக்கேன். அது வந்து அளவு பார்த்துக்கிறங்க. நான் ஷோல்டர் அளவு எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து நான் போன வீடியோவில் போட்டிருக்கேன். இந்த மாதிரி அளவு பார்த்துக்கிறங்க எவ்வளோ வருது அப்படின்னு. இப்போ மூணு இன்ச்சு இருக்குன்னா மூன்றரை வைக்கணும். இந்த பக்கமும் அந்த பக்கமும் கால் கால் இன்ச்சு தையலுக்கு எடுத்துருவோம். அதை கணக்கு பண்ணி எடுத்துக்கிறோங்க. இப்போ நான் உங்களுக்கு வந்து ஆம்கோல் அளவு காமிக்கிறேன். ப்ளவுஸோட மொத்த அளவு எந்த இடத்துல நம்ம எடுத்தோமோ அந்த இடத்த வந்து கரெக்டாக மடித்து இழுத்துக்கிறோங்க. டைட்டாக இழுத்துக்கிட்டு ஆம்கோல் அளவு வந்து பார்த்துக்கிறோங்க இந்த இடத்துல. இப்போ நமக்கு வந்து கழுத்து இறக்கம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது இந்த ரெண்டரை இன்ச்சுக்கு நேரம் வந்து டேப்பு வச்சு அளந்து பார்த்துக்கிறோங்க. பத்து இன்ச்சு இருக்குது. அவங்களுக்கு வந்து கழுத்து அளவு வந்து பத்தரை இன்ச்சு. நம்ம வந்து பத்து இன்ச்சு வச்சோம்னா அரை வந்து கரெக்டாக தச்சு திருப்பும்போது கரெக்டாக வந்துடும். இப்போ அந்த ரெண்டரை இன்ச்சுக்கு கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. கால் இன்ச்சு தைச்சதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து தேவைப்படும். அதனால தைக்கிறதுக்கு முன்னாடி அதை வந்து மார்க் பண்ணிட வேணாம். இந்த பத்து இன்ச்சில் தான் நீங்கள் ரவுண்ட் போட்டு கட் பண்ணணும். இது ரவுண்டு கழுத்து, அதனால் அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ ஆம்கோல் அளவு நம்ம எடுத்ததுலேருந்து கரெக்டாக ஆம்கோல் அளவு எடுத்துக்கிறோங்க. கரெக்டாக ப்ளவுஸ்க்கு நம்ம எக்ஸ்ட்ரா டாட் பிடிக்கிறதுக்கு எந்த அளவு போட்டிருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இது வந்து கொஞ்சம் துணி விட்டே தைங்க. இந்த மாதிரி ஃபுல் வாயில் துணி தைக்கும்போது துணி தண்ணியில் போட்ட உடனே உங்களுக்கு வந்து துணி லூஸ் கொடுத்துரும் ஒரு மாதிரி. அதனால கொஞ்சம் துணி வந்து பிரித்து போடுற மாதிரி தையல் விட்டுருங்க. இப்போ இந்த இந்த அளவு தான் ப்ளவுஸோட நம்ம வந்து டாட் கண்டி தான் வச்சுருக்கோம், அந்த எக்ஸ்ட்ரா வச்சுருக்கிறது வந்து. இப்போ இது வந்து இதுவும் நான் உங்களுக்கு அளவு காமிக்கிறேன். ஒன்றரை இன்ச்சு இந்த கேப்பு ஆம்கோல் வரைகிறது.
இப்போ நம்ம கோடு போடுறது தான் நமக்கு வந்து ப்ளவுஸோட ஆம்கோல் அளவு. அதை வந்து கரெக்டாக அதை மார்க் பண்ணிக்கிறோங்க. தைச்சிட்டு வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அது பார்க்குறதுக்கு. இப்போ இதிலேருந்து நீங்கள் வந்து பார்த்துக்கிறங்க, நம்ம சேர்த்து எடுத்துருக்க அரை இன்ச்சு ஒரு மூன்றரை நாலு இன்ச்சு அளவு வந்து லென்த்து பார்த்துக்கிறோங்க. இப்போ இதுலேருந்து கரெக்டாக ஒரு கோடு சென்ட்ரு பார்த்து இந்த ஷோல்டர்லேருந்து கணக்கு பண்ணிக்கிறோங்க. ஒரு கால் இன்ச்சு கால் இன்ச்சு ரெண்டு பக்கத்துக்கும் தேவையான அளவு. இதுதான் நம்ம டாட் நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்துருக்குது. இந்த அளவு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த அளவு வந்து எப்போவுமே சேர்க்கக்கூடாது. இதுதான் ப்ளவுஸோட அளவு. இது வந்து நம்ம மடிச்சு அடிக்கிறதுக்கான அளவு. அதாவது இது நார்மல் கட்டிங்கிறதுனால நமக்கு வந்து இந்த அளவு வந்து மடிச்சு அடிக்கிறதுக்கு தேவைப்படும். அதை வந்து பார்த்து எடுத்துக்கிறோங்க. அந்த ப்ளவுஸோட அளவு அவ்வளோதான். நம்ம அதை கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ இந்த இடத்துல அப்படியே கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. இப்போ இதில் கரெக்டாக ஒரு கட் பண்ணிடுங்க, சிசர் கட் போட்டுருங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஆம்கோல் அளவுக்கும் வந்து ஒரு கட்டு அப்படியே கரெக்டாக கட் பண்ணிடுங்க அந்த இடத்துல. இப்போ நம்ம முதுகு பகுதி எடுத்துக்கலாம். இது கரெக்டாக பார்த்து கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அளவு வந்து எந்த பிரச்சனையுமே வராது. இப்போ இந்த ஆம்கோல் அளவு எவ்வளோ லென்த்துங்கிறது வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். கரெக்டாக ஒம்போதரை இன்ச்சு ஆம்கோல் அளவு. கையில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. இதில் ஒம்போதரை இன்ச்சு இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அப்படியே விட்டுடலாம். பத்தலை அப்படின்னு சொன்னால் ஒரு அரை இன்ச்சு கண்டிப்பாக பத்தாமல் தான் வரும். ஒம்பது இன்ச்சு தான் இருக்குது. அப்போ அந்த ஒம்பது வரைக்கும் நம்ம அரை அரை இன்ச்சு துணி போடுற மாதிரி தான் வரும். நாலு பிட்டு வந்து போடுற மாதிரி வரும். அப்போ தான் வந்து ஆம்கோல் அளவு உங்களுக்கு கரெக்டாக வரும். நீங்கள் இப்போ இந்த கை அளவு பார்த்துக்கிறங்க ப்ளவுஸில், அந்த அளவு வந்து இதுலேயும் வச்சுக்கிறோங்க. அப்போ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா துணி வராது. இப்போ இதில் ஜாயின் பண்ணிட்டு போடும்போது நமக்கு இந்த அளவு வந்து கரெக்டாக வந்துடும் கை தைக்கும்போது. இப்போ இதில் டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணலாம். இப்படி கட் பண்ணியிருக்கீங்க எப்படி பத்தும் அப்படிங்கிறது வந்து. இப்போ இது கிராஸ் கட்டிங் அப்படிங்கிறதுனால இந்த பக்கம் கிராஸாக போட்டுக்கிறோங்க. ஷோல்டரை கணக்கு பண்ணி கரெக்டாக போட்டுக்கிறோங்க அதில் வந்து. அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் வந்து எல்லாருக்கும் ஒரே அளவு வராது. ஒவ்வொருத்தருக்கு வந்து உடம்பை பொறுத்து வந்து மாற்றம் கண்டிப்பாக வரும். ஒவ்வொரு ப்ளவுஸ்லேயும் ஒவ்வொரு மாதிரி மாற்றம் வரும். இவங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் வந்து ஆறரை இன்ச்சு, அந்த ஆறரை இன்ச்சு வந்து வரைஞ்சிக்கலாம். இது அப்படியே கரெக்டாக ஒட்டி அதை வரைஞ்சிக்கிறோங்க அந்த நம்ம கட் பண்ணியிருக்க ஷோல்டர் அளவுக்கு. இப்போ அதை எடுத்துடலாம் நமக்கு. இப்போ முன்னாடி வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ரவுண்டு.
இப்போ ப்ளவுஸில் வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. ஃப்ரண்ட்டில் நான் எல்லா வீடியோவிலையும் போட்டிருப்பேன். இந்த மாதிரி இழுத்து பார்த்துட்டு தான் கட் பண்ணணும் அப்படின்னு அளவு பார்க்கணுன்னு தையலோடு சேர்த்து கரெக்டாக கணக்கு பண்ணி இழுத்துக்கிறோங்க. உள் துணியை இழுக்காதீங்க, இதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அவங்களுக்கு வந்து பதினாலரை இன்ச்சு இருக்குது, நமக்கு பதினாலு அவங்களுக்கு கண்டிப்பாக வரும், அரை இன்ச்சு தையலுக்கு. அப்போ இந்த பதினாலு இன்ச்சோட நமக்கு வந்து கரெக்டாக மார்க் பண்ணிடுங்க. கரெக்டாக இதுலேருந்து ரெண்டு ரெண்டு இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இதில் கரெக்டாக நாலு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இந்த பக்கத்துலேயும் வந்து ரெண்டு எடுத்துக்கிறோங்க. உடம்பு கம்மியாக இருக்கவங்களுக்கு ஒன்றரை இன்ச்சு எடுத்தால் கூட போதும். இப்போ நான் இந்த இதோட சுற்றளவு கம்மியாக வர்ற ப்ளவுஸ்க்கு வந்து நான் வீடியோ கண்டிப்பாக போடுறேன். இப்போ இதை அப்படியே கரெக்டாக அந்த நாலு இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இதை ரெண்டு இன்ச்சு கரெக்டாக அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க கிராஸாக. நீங்கள் அப்படியே கட் பண்ணுறனாலும் கட் பண்ணிக்கலாம். லைட்டாக நீங்கள் இப்போ இந்த மாதிரி வளைச்சி கட் பண்ணுறனாலும் தாராளமாக கட்டி கட் பண்ணிக்கலாம், நீங்கள் பட்டி போடுறத பொறுத்து. இப்போ இதில் வந்து லைட்டாக உள் வாங்கிருங்க. ஃப்ரண்ட்டில் வந்து தைக்கும்போது மேலேருந்து கொண்டு வந்து உள் வாங்கி கட் பண்ணிடுங்க. அப்போ ஃப்ரண்ட்டில் வந்து லூஸ் கொடுக்காது உங்களுக்கு. இப்போ இதை நம்ம இழுத்து பார்த்துட்டோம், அதே அளவுக்கு கரெக்டாக போட்டாச்சு. இப்போ இந்த தையலுக்கு வந்து அரை இன்ச்சு போயிடும். பதினாலு இன்ச்சு கட் பண்ணும்போது ப்ளவுஸ் அளவு அவ்வளோதான் இருக்குது. அதை கணக்கு பண்ணி நீங்கள் கட் பண்ணிக்கிறங்க. இப்போ கரெக்டாக மடித்து பார்த்துக்கிறோங்க எந்த அளவுக்கு நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா தள்ளுது அப்படின்னு. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு பட்டி போட்டோம்னா கரெக்டாக வரும். இப்போ அது டாட்டுக்குள்ளது மடித்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பக்கத்தில் வந்து ஏற்ற இறக்கம் இருக்கக்கூடாது தைக்கும்போது. அதை நீங்கள் தாராளமாக பார்த்துட்டு இந்த மாதிரி ரெண்டு சென்ட்ரு மடித்து பார்த்துக்கிறங்க. இந்த அளவு வந்து மடித்து பார்த்துக்கிட்டு இந்த இதில் வந்து கீழே ஏற்ற இறக்கம் இருந்ததுன்னா இப்போ நீங்கள் இதை வந்து கரெக்டாக அளவு பாருங்கள். அளவு பார்த்துட்டு மடித்து பாருங்கள். இதில் கரெக்டாக இந்த இது கீழே இருந்ததுன்னா லைட்டாக கரைச்சி விட்ருங்க. அப்போ உங்களுக்கு வந்து தைக்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இது இது கரெக்டாக இந்த சென்ட்ரு இந்த நேர் பார்த்துக்கிறோங்க டாட்க்கு வந்து. இப்போ ஃப்ரண்ட்டு வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு வந்து உள்ள பல பட்டி வந்து நான் அளவு உங்களுக்கு காமிச்சு கட் பண்ணி காமிக்கிறேன்.
இப்போ இதில் வந்து நான் பட்டி எப்படி போடுறது அப்படிங்கிறது வந்து காமிச்சிருக்கேன், எப்படி இதை ஈஸியாக ஜாயின் பண்ணுறது அப்படின்னு. இப்போ அளவு மாத்திரம் கட் பண்ணி வச்சுக்கிறோங்க. எப்போவுமே பட்டி அளவு கட் பண்ணுறது வந்து வளையம் பக்கம் வந்து கட் பண்ணுங்கள். அதில் தான் வந்து ஒரு இன்ச்சு சேர்த்து வரும். இந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. எப்போவுமே ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு வந்து சேர்த்து கட் பண்ணுங்கள். சும்மா ரஃப்பாக கட் பண்ணி வைங்க. இப்போ இந்த ரெண்டு பீஸும் நமக்கு தேவைப்படும். இப்போ இதை நான் தச்சு திருப்புறது எப்படி அப்படிங்கிறது வந்து நான் போட்டிருக்கேன். பட்டி வந்து அளவு பார்த்துட்டு இப்போ நான் உங்களுக்கு வந்து சும்மா காமிக்கிறேன். லைட்டாக வளைச்சி பட்டி எந்த அளவுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறது வந்து இந்த பக்கமும் ரெண்டு பக்கமும் க மடிச்சுட்டு கட் பண்ணிட்டீங்கன்னா வச்சு திருப்பும்போது பட்டி அளவு உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். தச்சுட்டு நம்ம எவ்வளவு தேவையோ இந்த பட்டி எவ்வளவு வந்திருக்கோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து அதில் ஜாயின் போட்டுக்கலாம். லென்த்து மாத்திரம் பார்த்து கட் பண்ணி வச்சுக்கிறோங்க. இப்போ நான் உங்களுக்கு வந்து இதில் வந்து கொக்கி பெட்டி வி பெட்டி வந்து காமிக்கிறேன் ஈஸியாக எப்படி எடுக்கிறதுன்னு. இப்போ கழுத்து பகுதி வெட்டின பீஸை வந்து அப்படியே திருப்பி போட்டுக்கிறோங்க. நீங்கள் வந்து தைக்கும் போதும் அளவு பார்த்துக்கலாம். அந்த டாட் பிடிச்சிட்டு அந்த ஃப்ரண்ட் பகுதி எவ்வளோ லென்த் இருக்குன்னு பார்த்துக்கிறோங்க. நீங்கள் நெக் வந்து இதே அளவு கட் பண்ணிங்கன்னா இவ்வளோ தான் வரும். இதை விட வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு சேர்த்து கட் பண்ணி வச்சுருங்க. கொக்கிக்கு ஒன்று, வளையத்துக்கு ஒன்று. இப்போ இது ரெண்டு பீஸாக இருக்குது. நமக்கு வந்து தச்சு திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். வீ அடிக்கிறதுக்கு ஒன்று, வளையம் வைக்கிறதுக்கு ஒன்று கரெக்டாக இருக்கும். இப்போ இது வந்து நான் கிராஸ் பீஸ் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ரவுண்டு கழுத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து கிராஸ் பீஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நெக் வந்து ஃபினிஷிங் நீட்டாக கிடைக்கும். நீங்கள் எந்த அகலம் போடுறீங்க அப்படிங்கிறத தச்சு திருப்புறது வந்து பார்த்துக்கிறோங்க. எனக்கு இப்போ வந்து ஒரு முக்கால் இன்ச்சு அளவு இருந்தால் போதும். ஒரே அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கிறேங்க எல்லா பீஸும். போதும் உங்களுக்கு இந்த அளவே. எக்ஸ்ட்ரா வந்து ஜாயின் போடுறதுக்கு ஒரு பிட் எடுத்து வச்சுக்கிறோங்க. இப்போ இந்த நாலு பீஸ் வந்து நமக்கு ஜாயின் போட்டு அடிக்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை வந்து ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். நான் அந்த தைக்கிற வீடியோ எவ்வளோ ஈஸியாக அந்த ஆர்டினரி சாதா ப்ளவுஸ் தைக்கலாம் அப்படிங்கிறது வந்து வீடியோ போடுறேன். கரெக்டாக துணி மிஸ் ஆயிராமல் கரெக்டாக எடுத்து வச்சுக்கிறோங்க. த கட் பண்ணிவிட்டு அந்தந்த துணியை கரெக்டாக அதில் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மாறாமல் இருக்கும்.
கொக்கி பட்டி, வி பட்டி அதெல்லாம் கரெக்டாக மாறாமல் அதுக்குள்ளே உள்ளர வச்சு அழகாக சுற்றி வச்சுருங்க. இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்துருக்கோம். நான் நிறைய வந்து நேர் கட்டிங் ப்ளவுஸும் போட்டிருக்கேன், கிராஸ் கட்டிங்கும். உங்களுக்கு வந்து இதில் என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இதே மாதிரி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ப்ளவுஸ் வந்து ஆல்ட்ரேஷனே வராது. ப்ளவுஸை போட்டு கட் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த அளவும் வந்து நீங்கள் அளவு எடுத்து பார்த்துக்கிறங்க. ஆம்கோல் தான் நிறைய பேருக்கு வந்து டவுட் இருந்தது. இப்போ இதில் நான் கரெக்டாக எப்படி ஆம்கோல் அளவு எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து காமிச்சிருக்கேன். கையளவு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த அளவு எடுக்கிறது கரெக்டாக வரும். அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து ஆம்கோல் அளவு எடுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.